வருவாப்ல.
பிரபு, நம்ம பைக் எதிர்க்கப்பா பிரபு. போலீஸ் பிரபு. பிரபு இந்த பால்சர் ஆகுப்பா.
இல்லடப்பா, நீ என்னப்பா?
அதே சொல்ல அந்த ஸ்மார்ட் அங்கிட்ட ஒண்ணு இருக்கு, அதை சொல்லுவேன். இந்த பல்சர் ஆகுப்பா.
ரொம்ப
பல்சர் எடுக்கா.
ஆட்டோ ஒதுக்கி பாருப்பா.
ஒட்டி போனேன் மேடை பக்கத்துல அந்த கட்டை போட்ட சட்டை ஒதுங்கி ஆட்டோ கொழுவு ஒட்டி போனேன், மேடை ஒட்டி போட்டுறேன். மேடையில நிக்கிறவங்க ஒதுங்கி நில்லுங்கயா. அங்க நிக்கிறவங்க எல்லாம் ஓரம் பண்ணிட்டு ஒதுங்கி நின்னுக்காங்க.
எப்பா ரெடியா? ரெடி, 1 2 3.
நடைபெற்று கொண்டிருக்கும் நிலச்சோடி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 14 வண்டியா. இங்க பாரியா, நிலச்சோடி ரோடு முழுக்க கம்பு கொம்பு தடையோ.
ஐயா போடலே.
வா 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 வா, ஆதி முன்னாடி வந்துருங்க, முன்னாடி வந்துருங்க.
பையா போ, பையா போட்டோம். கண்ணாடி இல்லையா? என்னடா சரி மைக்கு?
நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இளஞ்சோடி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 14 வண்டியா.
ஓரா.
தற்சமயம் முதலாவதாக கொடியை நோக்கி சின்ன ஓலாபுரத்துக்கு பெருமை சேர்க்கிறார் பரமசிவ தேவர் நினைவாக மொக்கராஸ் இணைந்து எக்ஸ்பிரஸ் கேலக்ஸி ஸ்டுடியோ கேஜிப்பட்டி. இரண்டாவதாக எரசை ராக்கெட் ராசா இணைந்து கேஎம்பட்டி சந்திரபால் நினைவாக சிவகங்கை மாவட்டம் வினோத். அதை ஓட்டி வருகின்ற சாரதி சிவன். மூன்றாவது நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். மூன்றாவது
Slow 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 slow.
நடைபெற்று கொண்டிருக்கும் இளஞ்சோடி பந்தயத்தில் முதலில் கொடியை நோக்கி சின்ன ஓலாபுரத்துக்கு பெருமை சேர்க்கிறார். சின்ன ஓலாபுரம் பரமசிவ தேவர் நினைவாக பரமசிவ தேவர் நினைவாக மொக்கராஸ் வண்டி ஸ்லோவா போய் மொக்கராஸ் இணைந்து எக்ஸ்பிரஸ் கேலக்ஸி ஸ்டுடியோ கேசிப்பட்டு அதை ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரன்.
ஐயோ.
இரண்டாவதாக எரசைக்கு பெருமை சேர்த்திட எரசை ராக்கெட் ராசா இணைந்து கேஎம்பட்டி சந்திரபால் நினைவாக சிவகங்கை மாவட்டம் வினோத். அதை ஓட்டி வருகின்ற சாரதி சிவன். மூன்றாவது இடத்துக்கு நான்காவது இடத்துக்கு கடுமையான போராட்டம்.
ஐயோ.
தமிழகத்தின் அடையாளமா தேனி மாவட்டம், தேனி மாவட்டத்தின் அடையாளமா இளம் சிட்டு, இளம் சிட்டு பல்பலான கட்டுகளுக்கு மாதிரி இரண்டு வண்டியும் கடுமையான போராட்டம். ஏறிக்க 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 நம்ம வேகம் வரும்போது ஏறிக்க. சிவனா சிவனா இரண்டு வண்டியும் சம வேகமாக கொடியை நோக்கி, முதலில் கொடியை நோக்கி ஏஎம்பட்டி பெருமை சேர்க்கிறதா? தேனி பெருமை சேர்க்கிறதா? அருமையான போராட்டங்களுக்கு முதலாவதாக தெரசை ராக்கெட் ராசா கேஎம்பட்டி சந்திரபால் நினைவாக சிவகங்கை மாவட்டம் வினோத் அவர்களுடைய மாடு முதலாவதாக கொடியை நோக்கி அதை ஓட்டி வருகின்ற சாரதி சிவன். இரண்டாவதாக பரமசிவத்தேவர் நினைவாக மொக்கராஸ் இணைந்து எக்ஸ்பிரஸ் கேலக்ஸி ஸ்டூடியோ கேஜிப்பட்டி சின்ன ஓமலாபுரம் இணைந்து அதை ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரன். மூன்றாவது நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். 10 வண்டிகள் மொத்தமா வரியா. முதல் 2 வண்டி கொடியை நோக்கி தனியா. அண்ணே கொடியை பார்த்துட்டீங்கன்னா முன்னாடி போய் வேமா திருப்பி நிப்பாட்டிக்காங்க. அண்ணே நீ சொல்லிருந்த விஷயம் என்ன? கொடியை பார்த்தாச்சுன்னா முன்னாடி போய் வேமா சுத்தி வந்து நிப்பாட்டிக்க சொல்லுங்க. கொடியை பார்த்தாச்சுன்னா கிளம்ப சொல்லுங்க. இங்க பாரியா, எல்கையிலிருந்து கொடி வரைக்கும் முதல் 2 இடங்களுக்கு கடுமையான போராட்டம். சிவனா சந்திரனா, சந்திரனா சிவனா, வேமா போய் சுத்துறேன்.
வண்டியில அதான பாடுறாளே. லேய் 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 ஒதுங்கிடா போத. லேய் ஒதுங்கிடா.
ஆறு சாரா போறேன். போறேன் போறேன், அப்படியே மூவ் பண்ணி போயிட்டே
ஏய் அவனை இப்ப என்னடா பாக்குறியா? எம்பிட்டு பேர் வந்துக்கிறி ஐயா போடா. லேய் ஏய் ஒதுங்கிடா போத போத. ஏனா புண்டா. லேய் ஏய் செவனே யோ போ சொல்லி அவன.
முதலில் கொடியடித்து முதலிடத்தை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளா தெரசைக்கு பெருமை சேர்த்திட ராக்கெட் ராஜா KM Chandrababu நினைவாக சிவகங்கை மாவட்டம் வினோத்.
லேய் லேய்
நான் சொல்லியாச்சுப்பா, மோய் கொடியை பார்த்தாச்சுன்னா நாம போய் திரும்ப சொல்லி. இரண்டாவதாக சின்ன ஓவலாபுரம் பரமசிவ தேவர் நினைவாக மொக்கராஸ் இணைந்து கேஜிப்பட்டி எக்ஸ்பிரஸ் கேலக்ஸி ஸ்டூடியோ அதை ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரன். முதல் 2 இடங்களுக்கு கடுமையான போராட்டம். எல்கையிலிருந்து கொடி திரும்பி வர்ற வரைக்கும் சந்திரனா சிவனா. கேஜிப்பட்டி சின்ன ஓவலாபுரம் இணைந்த புது டிரைவரியா.
சுன்னியா கடிப்பாங்க சுன்னி.
நடைபெற்று கொண்டிருக்கும் இளஞ்சோடி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 14 வண்டிகளில் முதலில் கொடியெடுத்து முதல் இடத்தை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர். கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். சிவனா சந்திரனா, வினிதா ஈட்டியா, வச்சு பார்க்காத ஓட்டி பார்த்துக்க. சந்திரனா சிவனா, வினிதா ஈட்டியா. எரசை KM பட்டி சிவகங்கை மாவட்டம் இணைந்து முதலாவதாக. எரசை ராக்கெட் ராஜா இணைந்து சிவகங்கை மாவட்டம் வினோத். அதை ஓட்டி வருகின்ற சாரதி சிவன், துணை சாரதி ஈடி. இரண்டாவதாக கேஜி பட்டி சின்ன ஓவராபுரத்துக்கு பெருமை சேர்த்திட பரமசிவ தேவர் நினைவாக மொக்கராஸ் இணைந்து எக்ஸ்பிரஸ் கேலக்ஸி ஸ்டூடியோ. அதை ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரன், துணை சாரதி வினோத். வந்துருங்க வந்துருங்க, எல்லாம் ஓரம் பண்ணி. இரண்டு வண்டிகள் தனியாக, எல்கையிலிருந்து கொடி திரும்பி எல்லா வரைக்கும் இரண்டு வண்டிகள் தனியாக. மூன்றாவது நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். அண்ணே ஓரமா நின்னுக்காங்க.
ஐயா.
சிவனா சந்திரனா, ஈட்டியா வினிதா, கடுமையான போராட்டம். எரசை சிவகங்கை மாவட்டம் இணைந்தா கேசிப்பட்டி சின்ன கடுமையான போராட்டம் பிறகு முதலாவதாக. அண்ணா அன்பா சொல்றோம், வாங்க முன்னாடி வந்துருங்க. கடுமையான போராட்டம் பிறகு முதலாவதாக சின்ன ஓவலாபுரம் பரமசிவ தேவர் நினைவாக மொக்கராஸ் இணைந்து கேசிப்பட்டி எக்ஸ்பிரஸ் கேலக்ஸி ஸ்டுடியோ. அதை ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரன். வண்டி போனேன், வண்டி போ, வண்டி போய்க்க. சைடு கண்ணாடியை பார்த்து ஓட்டிக்கிறேன். கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக எக்ஸ்பிரஸ் கேலக்ஸி ஸ்டுடியோ பரமசிவ தேவர் நினைவாக மொக்கராஸ் மொக்கராஸ். அதை ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரன், துணை சாரதி வினோத். இரண்டாவதாக எரசை ராக்கெட் ராஜா இணைந்து சிவகங்கை மாவட்டம் வினோத் வினோத். அதை ஓட்டி வருகின்ற சாரதி சிவன், துணை சாரதி ஈடு. மூன்றாவது நான்காவது இடங்கள் கடுமையான போராட்டம். நாங்க பார்த்த வரைக்கும் வண்டி கண்ணுக்கு தெரியல. மூன்றாவது நான்காவது இடம் கடுமையான போராட்டம். அண்ணே முதல் இரண்டு வண்டி கடுமையான போராட்டம். சந்திரனா சிவனா, ஈடியா வினிதா, கடுமையான போராட்டம் பிறகு முதலாவதாக சின்ன ஓவலாபுரம் பரமசிவத்தேவர் நினைவாக மொக்கராஸ் இணைந்து எக்ஸ்பிரஸ் கேலக்ஸி ஸ்டுடியோ கேட்டிப்பட்டி. அதை ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரன். இரண்டாவதாக எரசை ராக்கெட் ராசா KM பட்டி சந்திரபால் நினைவாக சிவகங்கை மாவட்டம் வினோத். அதை ஓட்டி வருகின்ற சாரதி சிவன், துணை சாரதி இடி. மூன்றாவது நான்காவது இடங்கள் தெரியல, கண்ணுக்கு தெரிஞ்ச வரைக்கும் முதல் இரண்டு வண்டி தனியாக, கொடிக்கும் தனி, எல்கைக்கு தனியாக.
வலது புறம் நல்லா ஓரம் கட்டி போட்டுக்கிறேன். வலது புறம், வலது புறம், உனக்கு வலது புறம் நல்லா ஓரம் கட்டி போட்டுக்காங்க. மாடு பிரிச்சு வருது, மாடு பிரிஞ்சு வருதுல. இல்லைன்னா அப்படியே போனேன், நீ எங்கேயும் நிப்பாட்டாத போயிடுறேன். முதலில் இரண்டாவதாக கொடியெடுத்து முதலாவதாக எல்கையை நோக்கி தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் சின்ன ஓலாபுரத்துக்கு பெருமை சேர்த்திட பரமசிவ தேவர் நினைவாக மொக்கராஸ் இணைந்து எக்ஸ்பிரஸ் கேலக்சி ஸ்டுடியோ கேசிப்பட்டி அதை ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரன், துணை சாரதி வினு. இரண்டாவதாக எரசை ராக்கெட் ராசா இணைந்து சிவகங்கை மாவட்டம் வினோத் கேஎம்பட்டி சந்திரபால் நினைவாக அதை ஓட்டி வருகின்ற சாரதி ஏட்டிப்பட்டி சிவன், துணை சாரதி வீடு. ஓரமாட்டில்ல, ஓரமாட்டிட்டுக்காத. ரோடு வழி விட்டு நீ போன, நீ போன, நீ போன. உனக்கு வலது புறம் போய் நல்லா ஓரம் கட்டி போட்டுக்கிறேன். உனக்கு வலது புறம், உனக்கு வலது புறம். கேட்டு ஓட்ட. முதலில் கொடி எடுத்து முதல் இடத்தை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் அரசை ராக்கெட் ராசா இணைந்து சிவகங்கை மாவட்டம் வினோத், அதை ஓட்டி வந்த சாரதி சிவன். ஓபுலாபுரம் பரமசிவ தேவர் நினைவாக மொக்கராஸ் இணைந்து எக்ஸ்பிரஸ் கேலக்சி.
டேய் டேய்
கூடாத ஓட்டு வர காசு பாருங்க. அள்ளி அள்ளி ஓட்டு வராங்க.
டேய் ஏய், அது தூக்கி பாப்பா, பேச வேணாம். டேய் ஒதுக்கிங்கடா.
அள்ளி பேரே கொடுக்கல. அள்ளி நம்பர் எத்தனையா? அள்ளி நம்பர் எத்தனை? 6. சந்திரபால் நினைவாக அமலேஷ் இணைந்து ராக்கெட் ராஜா வினோத்.
இன்னும் நிப்பாட்டுற கோட்டில்
போத போத விடுப்பா, எல்லாம் முடிச்சிருந்து போதும்பா.
வண்டியை திருப்பிக்கடா.
விஜி விஜி ஓட்டு வர மாதிரி.
அங்கே ஒரு நாலாவது மாடு கரெக்டாக வராங்க.
பாரு
நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். சுவேந்திரன் நினைவாக மனோஜ்குமார் தெற்குப்பட்டி.
லே ஒதுக்கிடா.
நான்காவது இடத்துக்கு ஐந்தாவது ஆறாவது இடத்துக்கு கடுமையான போராட்டம். நான்காவதாக விக்கி ஓட்டு வந்த மாதிரி சுரேந்திரன் நினைவாக மனோஜ்குமார் தெற்குப்பட்டி, மதுரை மாவட்டம் தெற்குப்பட்டி. வலதுபுற வண்டி பார்த்து போய்க்காங்க.
அங்க ரெண்டு வண்டி லோக்கல் விட்டுங்க கூப்பிடுனால வந்தாரு. வீடியோ எடுத்து போட்டேன். வீடியோ நான் சொன்னேன்
இல்லை மாமா, இல்லை
மூணாவது
சொல்லிக்கிடுவா.
இல்லை இல்லை இல்லை.